சனி மகாதிசை 19 ஆண்டுகள் நீளமானது. இதன் நன்மை அல்லது தீமை லக்னத்தின் அடிப்படையில் மாறுபடும். சில லக்னங்களுக்கு இது மிகுந்த ராஜயோகம், செல்வம், நிலைத்தன்மை, சமூக மரியாதை தரும் காலமாகும். சனி மகாதிசை நன்மை தரும் லக்னங்களை பற்றி பார்ப்போம். ரிஷப லக்னம். சனி 9 மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி. எனவே ராஜயோகம் தரும். இந்த லக்னத்திற்கு சனி யோகக்காரகன் என்பதால் சனி மகாதிசை காலத்தில் எதிர்பாராத செல்வ சேர்க்கை, வெற்றி, பிரபலமடைதல் மற்றும் உயர் பதவிகளை தருவார். மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு சனி பகவான் 8 மற்றும் 9ஆம் வீடுகளுக்கு அதிபதி. சனி பகவான் நல்ல இடத்தில் அமைந்திருந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தையும் பெரிய மாற்றங்களையும் தருவார். ஆன்மீக வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏற்படும். கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு சனி 5 மற்றும் 6ஆம் வீடுகளுக்கு அதிபதி. சனி மகாதிசை தொழில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை மற்றும் நோயற்ற வாழ்வை அளிக்கும். கல்வியறிவு, அரசு வேலைவாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். துலாம். துலாம் சனி 4 மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதி. இதனால் ராஜயோகம், செல்வம், குடும்ப நலம், குழந்தைகளால் பெருமை கிடைக்கும். மகர லக்னம். மகர லக்னத்தின் சொந்த ராசி அதிபதியே சனி பகவான். இதனால் மகாதிசை காலத்தில் தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் கடின உழைப்பால் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். பேசும் சொல்லில் செல்வாக்கு, பதவி உயர்வு, நிலம், நீண்ட ஆயுள் ஆகியவை பெறப்படும். கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கும் சனி அதிபதி என்பதால் இந்த திசை காலத்தில் சமூகத்தில் உயர்வான அந்தஸ்து, செல்வாக்கு மற்றும் நிரந்தர சொத்துக்கள் சேரும். சமூக மதிப்பு, வெளிநாட்டுப் பயணம், தொழில் நிலைத்தன்மை ஆகிய நல்ல விளைவுகள் தரும். சனி சற்றே கடுமையாக இருக்கும் லக்னங்கள். மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், மீன லக்னம் ஆகிய லக்னங்களுக்கு சனி சாதகமாக இல்லை. இவ்வகை ஜாதகர்களுக்கு சனி மகாதிசை உழைப்பு, தாமதம், மன அழுத்தம் போன்ற சவால்களை தரலாம். சனி மகாதிசை ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஆகிய லக்னங்களுக்கு நல்ல விளைவுகளைத் தரும். இவர்கள் உழைத்தால் வெற்றி, செல்வம், சமூக நிலை அனைத்தும் உயரும்.
குறிப்பு: லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பதால் தனிப்பட்ட ஒருவரது ஜாதகத்தை முழுமையாக ஆராய்வது அவசியம்.